ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
உலகம் முழுவதும் உள்ள marundhutv நேயர்களே, அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் என்று அனைத்து நிலைகளையும் பின்னி பிணைத்து நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு மூலிகையாக அழகுக்காக தோட்டத்திலே வளர்க்கப்படுகின்ற ஒரு மலர், அந்த மலரும் அதனுடைய பாகங்களும் இலைகளும் அதனுடைய வேரும் எப்படி மருந்தாகிறது என்று பார்ப்போம் வாருங்கள். அந்த மலர் வேறு எதுவும் அல்ல, Pentas lanceolata என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இந்த செடி. Pentas lanceolata, Egyptian star flower என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. எஜிப்சியன் ஸ்டார் ஃப்ளவர் என்று சொல்லுகின்ற பொழுது இதனுடைய ஒரு பூ எடுக்கின்ற பொழுது இது நட்சத்திரத்தை போல ஐந்து இதழ்களை பெற்றிருப்பதனாலே எஜிப்சியன் ஸ்டார் ஃப்ளவர் என்று இதற்கு ஆங்கிலத்திலே பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு antioxidant என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு antioxidant என்கின்ற பொழுது புற்று வாராமல் தடுக்கின்ற ஒரு மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. antiinflamatory analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வலி வீக்கத்தை தணிக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. குறிப்பாக லிம்ப் நோட்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருத்துக்களிலே மூட்டுக்கள் பொருந்துகின்ற இடத்திலே நெறி கட்டுவது, அந்த நெறி கட்டுவதனாலே ஏற்படுகின்ற வலி வீக்கம் இவற்றை போக்குகின்ற உள்மருந்தாக இதனுடைய பூவும் சரி இலையும் சரி தீநீராகி நமக்கு பயன் தருகிறது. அதோடு கூட இது கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லக்கூடிய மலச்சிக்கல், மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. சாதாரணமாக குழந்தைகளுக்கு கூட இதனுடைய தீநீரை கொடுக்கின்ற பொழுது தி ஆன்டிஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலே தி காலிக் பெயின் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், விட்டு விட்டு இழுத்து பிடித்து வயிற்றை வலிப்பது என்கின்ற நிலை, சிறுநீர் சாதாரணமாக வராத நிலையிலே அங்கே சிறுநீர் பையை சுற்றி வலி ஏற்படுவது, அந்த நிலையிலே இதனுடைய பூக்களையும் சரி இலைகளையும் சரி ஒரு பிடி எடுத்து தீநீராக வைத்து பனக்கற்கண்டு சேர்த்து பருகுவதனாலே ஒரு சில வேளைகளிலே அந்த வலி என்பது விட்டு போகிறது. விட்டு விட்டு வலிக்கின்ற காலிக்கி பெயின் என்று சொல்லுகின்ற வலியை போக்கக்கூடியதாக இது திகழ்கிறது. Anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே தோல் நோய்களை துடைக்கக்கூடிய மேற்பூச்சு மருந்தாக இதனுடைய இலை பசை விளங்குகிறது. இதனுடைய இலை சாறு ஓரிரு சொட்டுக்கள் மூக்கிலே விடுவதனாலே இளம் சிறார்கள் அவர்களுக்கு பேதியை நிறுத்தக்கூடிய ஒன்றாக, சளியை போக்கக்கூடிய ஒன்றாக, இருமலை தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதை மேற்பற்றாக பூசுகின்ற பொழுது தோல் நோய்களை துடைக்க வல்லதாக திகழ்கிறது. இதனுடைய தீநீரை குளிக்கின்ற நீரிலே கலந்து குளிக்கின்ற பொழுது இந்த சொரியாசிஸ் என்று சொல்லுகின்ற உடல் முழுவதும் தோல் உரிந்து அரிப்பு என்கின்ற நிலை, எரிச்சல் என்கின்ற நிலை ஏற்படுகின்ற வகையிலே இந்த குளிர்ந்த நீரிலே குளிப்பதனாலே அந்த தோல் நோயை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளை மென்று ஒரு உருண்டையாக பற்களின் மேலே வைக்கின்ற பொழுது பல் சொத்தையை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. வாய் துர்நாற்றத்தை, the bad ஓடர் என்று சொல்லுகின்ற நிலையிலே இதனுடைய பூவையோ இலையோ தீநீராக வைத்து த கார்க்லிங் என்று சொல்லுகின்ற வகையிலே வாய் கொப்பளிக்கின்ற போது அவ்வப்போது ஏற்படுகின்ற வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. இதனுடைய இலை பசையை மேற்பற்றாக போடுகின்ற பொழுது இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லுகின்ற இந்த ஆர்ஏ ஃபேக்டர் குருதியிலே அதிகமாகி பொருத்துக்களிலே வீக்கம் காணுவது, கை கால்களை மடக்க ஒண்ணாத நிலை காணுவது என்கின்ற பொழுது இதனுடைய இலை விழுதை மேற்பற்றாக போட்டுவிட்டு இதனுடைய இலையை தீநீராக வைத்து பருகுகின்ற பொழுது இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்கின்ற நோயை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கவுட் என்று சொல்லுகின்ற நரித்தலை வாதம் அந்த வலியை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. அதோடு கூட இந்த யூரிக் ஆசிட் என்று சொல்லுகின்ற உப்பு சத்துவம் கால் கட்டை விரல்கள், கை கட்டை விரல்களிலே தங்கி அங்கே வலி காணுவது, வீக்கம் காணுவது, கட்டை விரல்களை மடக்க முடியாமல் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட வலிகளை போக்குகின்ற antiinflamatory அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. காய்ச்சல், மலேரியா காய்ச்சலாக இருந்தாலும் சரி, ஃபைலேரியா காய்ச்சல் என்று சொல்லுகின்ற கொசுக்கடியினாலே வருகின்ற காய்ச்சலாக இருந்தாலும் சரி, அந்த காய்ச்சலை போக்குகின்ற ஒரு ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த இலைகளும் பூக்களும் பெற்றிருக்கின்றன. அதுபோல இதனுடைய வேரை மென்று சுவைத்து சிறிது நேரம் இதனுடைய சாற்றை வாயிலே வைத்திருப்பதனாலே பற்களுடைய ஆட்டம், ஈறுகளுடைய வீக்கம் இவையெல்லாம் இல்லாமல் போகிறது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த Pentas lanceolata என்று சொல்லுகின்ற இதனுடைய இலை தீநீர் ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்றில் இருக்கின்ற பூச்சிகளை, இந்த பின்வாம் என்று சொல்லுகின்ற சிறு பூச்சிகள், த டேப்பாம் என்று சொல்லுகின்ற நாடா பூச்சிகள், த அஸ்காரியாசிஸ் என்று சொல்லுகின்ற மண்புழுக்கள், இவற்றையெல்லாம் வெளித்தள்ளுகின்ற ஒரு நல்மருந்தாக விளங்குகிறது. மூன்று வாரங்களுக்கு வாரம் ஒரு முறை இந்த தீநீரை பருகுவதனாலே வயிற்று பூச்சிகளை வெளித்தள்ளி ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை தந்து ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தக்கூடியதாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, Pentas lanceolata என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது எஜிப்சியன் ஸ்டார் ஃப்ளவர் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற நட்சத்திர மலர்கள், அதனுடைய இலைகள் எப்படியெல்லாம் மருந்தாகி பயன் தருகிறது என்று இன்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி doctor Sakthi Subramani dot com. மற்றும் இந்த நிகழ்ச்சியை marundhutv யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தவறாமல் பாருங்கள். மீண்டும் மீண்டும் பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவரையும் பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கள். நாடு நலம் பெறும், ஆரோக்கியம் நிலை பெறும். நன்றி, வணக்கம்.